கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் சமாதானம் உங்களோடும் உங்கள் வீட்டார் அனைவரோடும் என்றென்றும் இருப்பதாக. ஆண்டவரின் இன்றைய இறைவாக்கு மிக அழகானது. திருமணம் தயாராகிவிட்டது, விருந்து தயாராகிவிட்டது. அழைக்கப்பட்டவர்களை கூப்பிட ஆட்கள் அனுப்பப்படுகிறார்கள். ஒருவர் தன் வயலுக்கும் மற்றவர் தான் புதியதாக ஏர் வாங்கி புதிய மாடு வாங்கியிருக்கிறேன் என்பதையும், இன்னொருவர் தான் திருமணமாயிருக்கிறேன் புதியதாக என்றும் அரசருடைய அழைப்பை ஏற்க தவறிவிடுகிறார்கள். இறுதியாக அரசர் தன் பணியாளர்களிடம், சாலை ஓரங்களிலும் வீதிகளிலும் உள்ள நல்லோர் தீயோர் அனைவரையும் கொண்டு வந்து என்னுடைய மண்டபத்தை நிரப்புங்கள். அவர்கள் அனைவரும் வந்து இயேசுவினுடைய பந்தியில் பந்தி அமர்கிறார்கள். அழைக்கப்பட்டவர்கள் எவரும் அவருடைய மேசையில் வந்து பந்தி அமரவில்லை. ஏனென்றால் அழைக்கப்பட்டவர்கள் தகுதியற்று போய்விட்டார்கள். ஆண்டவர் அவருடைய அழைப்பு மிக அழகானது. அவரோடு விருந்து உண்டு மகிழ்வது என்பது மிகவும் பரிசுத்தமானது, சந்தோஷமானது. இயேசுவோடு அமர்ந்து விருந்துண்பது என்பது மிக ரம்மியமானது. ஆனால் பல நேரங்களில் அதை இரண்டு மாடுகளுக்கும் ஒரு சில பொருட்களுக்கும் ஒரு சில சந்தோஷங்களுக்கும் ஒரு சில தேவையில்லாத மனிதர்களுக்காகவும் இயேசுவை விட்டுவிடுவது பல நேரங்களில் இயற்கையாக இருக்கிறது. நம்முடைய சந்தோஷத்திற்காக இயேசுவை விட்டுவிடுவதும், நம்முடைய கொள்கைகளை சமரசம் செய்து கொள்வதற்காக இயேசுவை விட்டுவிடுவதும், நம்முடைய பொருளுக்காக, பதவிக்காக, பட்டத்திற்காக, பணத்திற்காக எல்லாவற்றையும் சமரசம் செய்து கொண்டு இயேசுவை விட்டுவிடுவதும் பல நேரங்களில் இயற்கையாக இருக்கிறது.
திருத்தந்தை 16ஆம் ஆசீர்வாதப்பர் சொல்லுகிறார், இன்றும் ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். இன்றும் ஆண்டவர் நம்மை பல்வேறு விதங்களிலே அழைக்கிறார். அவருடைய வேலையாட்களாய், அவருடைய இறைவாக்கினர்களாய் இருப்பதற்கு இன்றும் கூப்பிட்டு கொண்டே இருக்கிறார். அவருடைய வீட்டிற்கு நாம் எப்போது வரப்போகிறோம்? அவருடைய அழைப்பிதழை நாம் உதாசீனப்படுத்தி விடுகிறோமா? நம்முடைய கூகுள் காலண்டரில் அவர் கொடுத்த அழைப்பிதழ் சரியாக சேமிக்கப்பட்டிருக்கிறதா, எழுதப்பட்டிருக்கிறதா? நம் கூகுள் காலண்டரில் ஏராளமான புரோகிராம்ஸ்கள் சேர்க்கப்பட்டிருக்கின்றன. இயேசுவுக்காக அவருடைய விருந்தில் பங்கு பெறுவதற்காக நம்முடைய கூகுள் காலண்டர் தயாராக இருக்கிறதா என்று நம்மையே நாம் ஆலோசனை செய்ய பார்க்கிறோம். எதற்காக இயேசுவை விட்டுவிடுகிறோம்? எவையவைகளுக்காக இயேசுவை உதாசீனப்படுத்தி விடுகிறோம்? அவருடைய பெரிய விருந்திற்கு வரமாட்டேன் என்று சொல்லிவிடுகிறோம். ஆலயத்திற்கு வெளியிலே நின்று கொண்டு போய்விடுகிறோம். ஆலயம் பக்கமே போகாமல் போய்விடுகிறோம். இயேசுவினுடைய அருளும் ஆற்றலும் நம் இதயத்தில் உட்புகாமலேயே இருப்பதாக பார்த்து கொள்கிறோம். ஆண்டவருடைய அருளை இன்று கேட்போம். எங்களை வழிநடத்துகின்ற ஆண்டவரை உம்மை போற்றுகிறோம். இந்த நாளுக்காக நன்றி சொல்கிறோம். ஆண்டவரே, எங்களை பயன்படுத்தும், வழிநடத்தும், எங்களோடு தங்கும் உமது தெய்வீக ஆசிரை எங்களுக்கு தந்தருளும் ஆண்டவரே. பல நேரங்களில் வயல்களுக்கு செல்வது எங்களுக்கு உம்முடைய அழைப்பை விட முக்கியமாகி விடுகிறது ஆண்டவரே. புதியதாக மாடு வாங்கி இருக்கிறேன், அதை நாங்கள் உழவு ஓட்டி பார்க்க வேண்டும் என்பது உம்முடைய அழைப்பை விட உயர்ந்ததாகி விடுகிறது ஆண்டவரே. இப்போது தான் திருமணமாக இருக்கிறது, நான் குடும்பத்தில் இருக்க வேண்டும் என்று உமது அழைப்பை விட இவைகள் முக்கியமாகி விடுகிறது ஆண்டவரே. எங்களுடைய பொருளும் எங்களுடைய பணமும் எங்களுடைய புரோகிராமும் பல நேரங்களில் உமது அழைப்பை விட முக்கியமாகி விடுகிறது ஆண்டவரே. எங்களை மன்னியும்.
உமோடு அமர்ந்து விருந்துண்பது என்பது அளவிட முடியாத சந்தோஷம் என்பதை எங்கள் இதயம் உணர்ந்து கொள்ள, எங்கள் சிந்தனை உணர்ந்து கொள்ள, எங்களுடைய உடல் தசைகள் உணர்ந்து கொள்ள எங்களுக்கு உமது அருளை தாரும் ஆண்டவரே. பல நேரங்களில் உமது அழைப்பை தவிர மற்ற அனைத்திற்கும் நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்கிறோம். தேவையானது ஒன்றே ஒன்று ஆண்டவரே. மரியாள் நல்ல பங்கை தெரிந்து கொண்டார். அப்பேற்பட்ட பங்கை நாங்களும் தெரிந்து கொள்ள எங்களுக்கு வரம் தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமேன்.